Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆக்சுவலி என்ன ஜோதிட தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். 5500 ஆண்டுகளுக்கு பிறகு மிகப்பெரிய அதிசயமானது நடக்க போகுது. அந்த அதிசயம் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் 19 தான் அந்த அதிசயம் நடக்கக்கூடிய நாள். அன்னைக்கு வந்து தமிழ் மாதம் 9வது மாதமான மார்கழியுடைய 4ஆம் நாள் கிழமை. அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெள்ளிக்கிழமை. இந்த நாள் அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அமாவாசையானது வருது. வரக்கூடிய அமாவாசை வெள்ளிக்கிழமை வரக்கூடிய சூத அமாவாசை. இந்த அமாவாசையில் கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் அமாவாசைக்கு பிறகு ஆட்டமானது ஆரம்பமாக போகுது. அதில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான ஆட்டம் ஆரம்பமாக போகுது அப்படிங்கிற முக்கியமான ஜோதிட தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ விருச்சிக ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த அமாவாசையிலிருந்து என்ன மாதிரியான ஆட்டம் ஆரம்பமாக போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. 5500 ஆண்டுகளுக்கு பிறகு அதிசயம் நடக்கிற மாதிரி கிரகங்கள் இந்த நாளில் அமைந்திருக்கு. இதனால் உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு பல வகையில் முன்னேற்றமானது ஏற்பட இருக்கு. அதே போல் இந்த அமாவாசை சாதாரண அமாவாசை கிடையாது. மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஒன் ஆஃப் the ஒரு ஸ்பெஷல் அமாவாசை. இந்த அமாவாசையில் கிரகங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்பவே சிறப்பான முறையில் அமைந்திருக்கிறதுனால இந்த அமாவாசையில் ஆன்மீக ரீதியாக சில பரிகாரங்கள் உங்கள் ராசிக்காரங்க நீங்கள் செய்தீங்கன்னா உங்கள் வாழ்வில் வசந்த வீசும். ஸோ வாழ்வில் வசந்த வீச என்ன ஆன்மீக பரிகாரம் செய்யணுங்கிறதையும் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஸோ விருச்சக ராசிக்காரங்க ஃபஸ்ட்டு இந்த மார்கழி மாத அமாவாசையில் கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன். கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ராசியில் புதன், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரிய சுக்கிரன் குரு சனி கேது, அஷ்டமஸ்தானத்தில் ராகு, தொழில் ஸ்தானத்தில் சந்திரன், அயனசைன போகஸ்தானத்தில் செவ்வாய். இந்த மாதிரி கிரகங்கள் உங்களுக்கு வள வருது. இதனோட அடிப்படையில் தான் உங்களுக்கு பலன்கள் என்னங்கிறது குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த பலன்களை இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ என்ன பலன்கள் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து விருச்சக ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. வினைக்காரகனான செவ்வாயை அதிபதியாக கொண்ட விருச்சகராசி அன்பர்களுக்கு இந்த மாத அமாவாசையிலிருந்து சுறுசுறுப்போடு பணியாற்றுவதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்கு. உடல் சோர்வு முற்றிலும் உங்களுக்கு மறையும். வருமானம் கூட சீராகவே இருக்கும். இருந்தாலும் பேராசைக்கு இடம் கொடுக்காம பணியாற்றுனீங்கன்னா உங்களுக்கு லக்கு இருக்கு. நண்பர்கள் போல் பழகக்கூடிய விரோதிகளிடம் கவனமாக இருக்க வேண்டும். அவர்கள் உங்களுக்கு எதிராக சில சமய சதி வேலைகளில் ஈடுபடலாம். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் என்பது ஒரு எச்சரிக்கையாக குறிப்பிடப்பட்டிருக்கு.
அப்புறம் குடும்பத்திலையும் உற்றார் உறவினர்களிடையும் உங்கள் செல்வாக்கு உயரும். உங்கள் செயல்களை புதிய உத்வேகத்தோடு செய்து முடிக்க வழியானது பிறக்கும். திட்டங்களை சரியாக தீட்டி அவைகளை படிப்படியாக வெற்றிகரமாக நிறைவேற்றுவதற்கு முயற்சி பண்ணுங்க. உங்கள் நண்பர்கள் உங்கள் பேச்சை கேட்டு நடப்பாங்க. பெரியோர்களுடைய ஆதரவு எப்போதுமே உங்களுக்கு இருக்கும். ஓய்வு நேரத்தில் கூட கேளிக்கைகளில் ஈடுபட்டு மகிழக்கூடிய சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு அமையும். அதெல்லாம் நல்லா பயன்படுத்திக்கோங்க. அதுக்கப்புறம் தொழில் செய்யக்கூடிய உங்களுக்கு தொழிலில் இருந்த போட்டிகள் முற்றிலும் குறையும். லாபமானது அதிகரிக்கும். நண்பர்களையும் வாடிக்கையாளர்களையும் அரவணைத்து சென்று வியாபாரத்தை விரிவுபடுத்த முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக விரிவாகும். கொடுக்கல் வாங்கல இருந்த தோய்வுகள் நீங்கி மனதில் ஒரு வகையான உற்சாகம் தோன்றும். அதே நேரம் வெளியில் கொடுத்திருந்த பணம் திரும்பவும் உங்கள் கை வந்து சேரும். அதில் தாமதம் ஏற்படுங்கிறதுனால புதிதாக யாருக்கும் இந்த அமாவாசைக்கு பிறகு கடன் கொடுக்க வேண்டாம். அப்புறம் உத்தியோகத்தில் கூட பயணங்களால் அனுகூலமான திருப்பங்கள் காண்பீங்க. சிலர்லாம் நீங்கள் விரும்பிய வெளியூருக்கு மாற்றலாகி செல்லவும் வாய்ப்பு இருக்குது. மேல் அதிகாரிகள் வகையில் சற்று பரமுகமாகவே நடந்து கொண்டால் தொல்லைகள் கொடுக்க மாட்டார்கள். ஆனால் சக ஊழியர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. ஸோ அதை நினைத்து நீங்கள் ஹாப்பியாக செயல்படுங்க. அப்புறம் அரசியலில் இருக்கக்கூடிய உங்களுக்கு பணியாற்றக்கூடிய திறன் அதிகரிக்கும். கட்சி மேலிடத்தால் உற்சாகம் அடைவதற்கு வாய்ப்பு இருக்கு. கட்சியில் புதிய பொறுப்புகளை பெறவும் வாய்ப்பு உங்களுக்கு இருக்கு. உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கு. அடிக்கடி பயணங்கள் செய்து கட்சி பணிகளை தீவிரமாக ஆற்றி ஆதாய பார்ப்பதற்கு வாய்ப்பு கிடைக்கும். கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்தி அந்த வாய்ப்புக்கேற்ப முன்னேற பாருங்க. அப்புறம் கலைத்துறையை சேர்ந்த உங்கள் ராசிக்கு இந்த அமாவாசையிலிருந்து எதிர்பார்த்த வாய்ப்புகளை எதிர்பாராத வகையில் பெறுவீங்க. உங்கள் பெயரும் புகழும் உயரும். ரசிகர்களோடு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட நிறையவே வாய்ப்பு இருக்கு. ஆனால் அவற்றை வெளிக்காட்டி கொள்ளாமல் ரசிகர் மன்றங்களுக்கு பணம் செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலை இருக்கு. சக கலைஞர்களோடு நன்மதிப்பை பெறுவீங்க. அதை என்ஜாய் பண்ணுங்க. அப்புறம் பெண்மணிகள் கூட கணவருடைய பாராட்டுக்களை எளிதில் இந்த அமாவாசைக்கு பிறகு அடைந்திடுவீங்க. புதிதாக ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. இல்லத்துல நிம்மதியை காண்பீங்க. சுபகாரியங்களில் கலந்து கொள்ள வாய்ப்பு கிடைக்கும். உடல் நலத்துல மட்டும் சற்று கவனமாக இருக்கணும், இல்லைனா உங்களுக்கு பாதிப்பு வரும். அப்புறம் மாணவ மாணவிகள் நல்ல மதிப்பெண்களை வாங்க வழிவகை இருக்கு. பெற்றோர்களுடைய ஆதரவு கிடைக்கும். அவர்களால் உங்கள் எதிர்கால திட்டங்கள் எளிதில் நிறைவேறும். சக மாணவர்களுடைய ஒத்துழைப்பு பெறுவீங்க. ஸோ மாணவர்களுக்கு இந்த மாதிரி தான் ஸ்போர்ட்டிவாக இருக்கணுங்கிற மாதிரி குறிப்பிடப்படுது. ஸோ உங்கள் ராசிக்காரங்களுக்கு இந்த அமாவாசை பலன் இதுதான். உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப பார்க்கும்போது விசாகம் 4ஆம் பாதத்தில் பிறந்த விருச்சிக ராசிக்கு இந்த அமாவாசை தொழில் வியாபாரம் மந்தமாக இருக்கும். பழைய வாக்குகள் வசூலாவதில் தாமதம் உண்டாகும். புதிய ஆர்டர்கள் பிடிப்பது பற்றிய முயற்சிகள் வீணாகும். உத்தியோகத்தில் இருப்பவங்க வீணாக உழைக்க வேண்டியது இருக்கு. சம்பளம் தாமதப்படலாம். அலுவலக பணிகளில் கூடுதல் கவனம் தேவை, இல்லைன்னா உங்களுக்கு ரிஸ்க் இருக்கு.
இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த ரிஸ்க்குக்கு ஏற்ப கவனமாக இருங்க. அப்புறம் அனுஷமில் பிறந்த விருச்சக ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. உங்களுக்கு இந்த மாதம் அமாவாசையிலிருந்து குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்து வரும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை ஏற்பட்டு சுமூக உறவு இல்லாமல் இருக்கும். பிள்ளைகளுடைய நடவடிக்கைகள் மனதில் கவலையை ஏற்படுத்தும். பக்குவமாக அவர்களிடம் பேசுவது நல்லது. இல்லைனா உங்களுக்கு தான் ரிஸ்க் அதிகம். இது அனுசமில் பிறந்தவங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் கேட்டயத்தில் பிறந்தவங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. கேட்டயத்தில் பிறந்த நட்சத்திரத்துக்காரங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு மற்றவர்களுக்காக எந்த உத்தரவாதங்களும் கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது. உடல் ஆரோக்கியத்திலும் கவனம் தேவை. மனதில் உள்ள மந்த நிலை மாற கூடுதல் சிரத்தையோடு காரியங்களை கவனிப்பது அவசியம். அப்போதான் வாழ்க்கை தரமும் உயரும், உங்கள் தரமும் உயரும். ஸோ உங்கள் நட்சத்திரங்களுக்கு ஏற்ப இந்த அமாவாசை எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டேன். சொன்னதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. இப்போ அமாவாசை பரிகாரத்தை வாங்க பார்க்கலாம். வாழ்வில் வசந்த வீச மார்கழி அமாவாசையில் இந்த பரிகாரத்தை விருச்சக ராசிக்காரங்க மறக்காமல் செய்திடுங்க. இந்த ஆங்கில மாதத்தில் கடைசி அமாவாசை வருது, டிசம்பர் 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு. இந்த நாளை கட்டாயம் முன்னோர்களுடைய வழிபாட்டை செய்ய வேண்டும், குலதெய்வ வழிபாட்டை செய்ய வேண்டும். ஸோ இந்த நாளை தவற விடக்கூடாது. இதை தவிர இந்த அமாவாசை நாளை நீங்கள் செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம் உங்கள் வாழ்க்கையில் வசந்தத்தை வீச செய்யும். உதாரணத்துக்கு நல்ல வேலை கிடைக்காம இருக்கிறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும், அதுவும் சம்பளத்தோடு கிடைக்கும். வியாபாரத்தில் நஷ்டத்துக்கு மேல் நஷ்டம் ஏற்படுறவங்களுக்கு வியாபாரத்தில் நஷ்டம்லாம் நீங்கி வியாபாரத்தில் நல்ல மேன்மைக்கு வரலாம். தொழிலை தொடர்ந்து நடத்த முடியாத சூழ்நிலையில் சிக்கி இருக்கிறவங்க இந்த பரிகாரம் செய்தீங்கன்னா உடனே சரியாகி தொழிலை தொடர்ந்து நடத்த முடியும். இல்லற வாழ்க்கையில் பிரச்சனை, குழந்தை வர வேண்டும், நோய் நொடி நீங்க வேண்டும், இந்த மாதிரி என்ன கஷ்டம் உங்களுக்கு தீர வேண்டுமோ அதுக்காக இந்த பரிகாரத்தை செய்யுங்க. உடனடியாக நல்ல பலன் கிடைக்கும். ஸோ வாழ்வில் வசந்த வீச அமாவாசை பரிகாரம் என்ன பண்ணுங்கிறத சொல்கிறேன், வாங்க பார்ப்பீங்க. அமாவாசை நாள் அன்னைக்கு அரச மரத்தை 27 முறை சுற்றி வரணும். அரச மரத்தடியில் பிள்ளையார் இருந்தாலும் சரி, பிள்ளையார் இல்லை என்றாலும் சரி, அரச மரத்தை 27 முறை அமாவாசை நாளில் காலை நேரத்தில் சுற்றி வரணும். உங்கள் கஷ்டங்கள் விலகும். எப்படிங்கிறத சொல்கிறேன், தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. இந்த பரிகாரத்தை மதியம் 11 மணிக்கு முன்பாக செய்து முடித்திட வேண்டும். ஃபஸ்ட்டு காலையில் எந்திரிச்சு 2 கைப்பிடி பச்சரிசி எடுத்துக்கொள்ளுங்க. 2 மணி நேரம் தண்ணீரில் நன்றாக ஊற வைத்து விடுங்க. பிறகு தண்ணீரை நன்றாக வடிகட்டி விட்டு பச்சரிசி மிக்சி ஜாரில் அரைத்து விடுங்க. இதோடு கொஞ்சம் வெல்லம் போடுங்க, ஏலக்காய் தூள் போடுங்க. 2 ஏலக்காய்களை போட்டு அரிசியோடு அரைத்து கொண்டாலும் சரி, இல்லை ஏலக்காய் தூளை போட்டு ரெடி பண்ணாலும் சரி, உங்கள் சௌகரியத்துக்கு ரெடி பண்ணிக்கோங்க.
ரெடி பண்ண இந்த பொடியை கையில் எடுத்துக்கொண்டு அரச மரத்தை 27 முறை வலம் வந்து அரச மரத்தடியில் இருக்கக்கூடிய எறும்புகளுக்கு இந்த பொடியை தூவி விட்டு அமாவாசை நாளில் உங்கள் கஷ்டங்கள் தீர பிரார்த்தனை செய்து கொண்டால் எவ்வளவு பெரிய துன்பம் உங்கள் வாழ்க்கையில் இருந்தாலும் அது விட்டு விலகும். குறிப்பாக வேலை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் அது உங்களை விட்டு வெகு தூரம் ஓடிவிடும். ஸோ இந்த பரிகாரத்தை தான் நீங்கள் அமாவாசை அன்னைக்கு செய்திடணும். இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்கிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க செய்து அவங்களுக்கான பிரச்சனையை சரி செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோவை நீங்கள் லைக் பண்ணி அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் விருச்சிக ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த பலனையும் இந்த பரிகாரத்தையும் தெரிஞ்சு பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அது நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயன்பெறலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.